வாழ்க வளத்துடன். உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil அன்பர்களுக்கு டாக்டர் டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். முதல்ல எல்லாருக்குமே ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம ஏற்கனவே புத்தாண்டு பலன்கள் ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஓவராலாக இந்த புது வருஷம் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்த்துட்டோம். இப்போ மாதம் மாதமாக பார்க்க போகிறோம். முதல்ல ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜனவரி தமிழர் திருநாள், மார்கழியிலேருந்து தைக்கு மாறுறோம். ஸோ இது வந்து எல்லா தமிழர்களுக்குமே, தமிழ் பேசும் மக்கள் அனைவருக்குமே இது ஒரு முக்கியமான மாதம். பொங்கல் அது இதுன்னு ஏகப்பட்ட ஃபெஸ்டிவல் இருக்குது. சரி, இந்த மாதத்தில் எந்த கிரகநிலை எப்படியெல்லாம் மாறுது, என்னென்ன நல்லது நம்மளுக்கு நடக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப உஷாராக இருக்கணும், அதுக்கு எந்தெந்த தெய்வ வழிபாடுகள்லாம் பண்ணால் கல்யாணம் தேடுறவங்களுக்கு கை கூடும். அது ஏன்னா தை மாதம் கல்யாணம் கை கூடுற மாதம் இது. வேலையில் ப்ரொமோஷன் ரெடி ஆகிறதுக்கு, பிஸ்னஸ் நல்லபடியாக வளர்கிறதுக்கு யார் யார் என்னென்ன பண்ணோன்றது நம்ம மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொன்றா பார்த்துட்டு வருவோம். வீரமான மேஷராசிக்காரங்க இவங்களுக்கு இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம பார்ப்போம். சரி, ஃபஸ்ட்டு உங்களுடைய மூணாம் வீட்லேயே குரு பகவான் இருக்கிறதுனால முயற்சி ஸ்தானம் சூப்பராக இருக்குங்க. அதாவது நீங்கள் எடுக்கிற முயற்சி வந்து வெற்றிகரமாக அமையும். நீங்கள் வந்து படிக்கிற பசங்களாக இருந்தால் படிப்பில் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேலையில் ப்ரொமோஷன், ட்ரான்ஸ்ஃபர் வித் ப்ரொமோஷன், வெளிநாடுக்கு எதனா ட்ரை பண்ணுறீங்க, இவங்களுக்கும் சூப்பராக கை கொடுக்கும். இங்கேருந்து வெளிநாடு படிக்க போகிறவங்க, இப்போ எம்எஸ் படிக்க போகிறீங்க, பிஹெச்டி படிக்க போகிறீங்க, ஜிஆர்இ ஜிமேட் எக்ஸாம்ஸ் எழுத போகிறீங்கன்னா அந்த எடுக்கிற முயற்சிகள்லையும் நிறைய உங்களுக்கு நிறைய நல்லது வரும். சரிங்களா? ஏன் சார் அப்போ கமெண்ட்டில் போன மாதம் போட்டோம் சார், அப்படிலாம் இல்லை சார், மேஷராசி கொஞ்சம் கஷ்டம் சார்னா, ஏன்னா இப்போ சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா ஏழரை சனி நடக்கிறதுனால நிறைய தடங்கள் கொடுப்பாரு. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் சொல்கிறது நடக்குது நடக்கலன்றதை தாண்டிங்க, இது இப்படி தான் இருக்க போகுதுன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஏழரை சனியில் எல்லாருமே கஷ்டப்படுவோம். சரிங்களா? அது முடியும் போது ரொம்ப பெரிய நல்லது செஞ்சுட்டு அது ஒன்று. ஆனால் அது நடக்கிற காலத்தில் எல்லாருக்குமே கஷ்டம் வரும். ஸோ இந்த வருஷம் நான் எனக்கு அடுத்த அஞ்சு வருஷம் இப்படி தான் இருக்க போகுதுன்றதை நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையை கொண்டு போவீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த சனி தாக்கத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணாதான் என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம அதை ஜெயிச்சு முன்னேறத்துக்கு நிறைய யூஸ் ஆகும். சரிங்களா? ஸோ ஓவராலாக நமக்கு டஃப்பான பீரியட், பட் அதில் ஜெயிச்சிடலாம். என்ன விஷயம், நீங்கள் வந்து உஷாராக எது இதில் இருக்கணும்? பண விஷயத்த ரொம்ப உஷாராக இருக்கணும். உங்களுக்கு பணம் வரும், ஆனால் கூட செலவும் சேர்ந்து வரும். அப்போனா என்ன செலவு நடக்குதுன்றத, ஏன்னா மேஷராசி வந்து கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறவங்க. யாருன்னா ஒரு கஷ்டம்னு கேட்டால் டக்குன்னு எடுத்து தந்துடுவோம். கணக்கு வழக்கெல்லாம் பெருசாக வச்சுக்க மாட்டோம். அது அதை வந்து அப்படியே ஆப்போசிட்டாக செய்யணும். இனிமேல்ட்டு செலவு பண்ணுற ஒரு ஒரு காசையும் எழுதி வைக்கணும். என்ன காசு வருதுன்றதையும் எழுதி வைக்கணும், என்ன காசு போகுதுன்றதையும் எழுதி வைக்கணும். எனக்கெல்லாம் எப்படின்னா ஒரு பத்து வருஷம் என்னுடைய ஃபினான்ஷியல் பிஎன்எல், என்னோடய பர்சனல் பிஎன்எல் என்கிட்ட இருக்குது. என்னென்ன காசு வந்துச்சு, என்னென்ன காசு போச்சுன்றது ஒரு ரூபா கூட எனக்கு என்கிட்ட கணக்கு இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்கள் எழுதி வச்சிங்கன்னா எவ்வளோ வருது எவ்வளோ போகுதுன்றதுல நம்ம கெட்டிக்காரத்தனமாக இருக்கலாம். ஸோ இது வந்து பண விஷயம். பணம் கையில் இருந்த நம்ம பாக்கெட்டில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் எப்பவுமே இருந்தாலே அது தர எனர்ஜியே வேறு. அதனால் கையில் அந்த பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா ஜெயிச்சிடலாம். நம்ம சொன்ன மாதிரி முயற்சி ஸ்தானம், நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் பண விஷயத்துலையோ பிஸ்னஸ் விஷயத்துலையோ, நிறைய பேர் கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருப்பீங்க. இந்த காவல்துறை, அதுக்கப்புறம் நிறைய டிஃபென்ஸ் இது சம்மந்தமாக இருப்பீங்க. அதில் தலைமை பண்பில் இருப்பீங்க. நிறைய பேர் பிஸ்னஸ் நடத்துவீங்க. நீங்கள் இதுக்கு சம்மந்தமாக நீங்கள் ஏதோ எக்ஸாம் எழுதுறீங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஏதோ புது லைசன்ஸ் அப்ளை பண்ணுறீங்க, இல்லை வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டுக்கெலாம் ட்ரை பண்ணுறீங்கன்னா தாராளமாக ஒர்க் ஆகுங்க. சரிங்களா? இது சூப்பரான டைம். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த ஏழரை சனியில் நம்ம எல்லார்கிட்டையும் சண்டை போட்டுட்ருப்போம். முக்கியமாக நம்மளை விட பெரியவங்க, அம்மா அப்பா, வயசை பெரியவங்கிட்ட கூட சண்டை போடுவோம். இப்போ வந்து அம்மா கூட இல்லை அம்மா ஸ்தானத்தில் இருக்கவங்களோடலாம் ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை கொண்டு வரதுக்கு சூப்பரான டைம். சரிங்களா? இன்னொன்று மேஷராசிலாம் கேட்கவே வேணாம். நீங்கள் வந்து வண்டி ஓட்டுறதுனா ரொம்ப பிடிக்கும். பைக்கு, கார் ரேசிங்லாம் மேஷராசிக்கு அவ்வளோ பிடிக்கும். நீங்கள் எதனா புது வண்டி வாங்கணுன்னாலும் இது சூப்பரான டைம். நீங்கள் புது வண்டி வாகனம் வாங்கணும், இல்லை நீங்கள் வந்து ஏதோ ஒரு புது இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, ஸ்டாக் மார்க்கெட் பண்ண போகிறீங்க, ஒரு எஃப்டி வாங்க போகிறீங்க, இல்லை ஒரு தங்க நகையை வாங்க போகிறீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இது ரொம்ப நல்ல டைம். ஆனால் எப்பவுமே சொல்கிறது, நீங்கள் ஒரு ஜோதிடரை பார்த்து இப்போ இருக்கிற கோச்சாரம், உங்கள் நிலமை இப்போ ஜாதகப்படி என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி லேண்டில் போடணுமா, கோல்டில் போடணுமா, ஸ்டாக் மார்க்கெட்டில் போடணுமான்றதை பார்த்து போட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறது வந்து உறுதிங்க. ஓகேவா? நீங்கள் வந்து எதில் இன்னொரு விஷயத்தில் உஷாராக இருக்கணும்னா அந்த மனம், மனம் குழப்பம். சரிங்களா? ஏன்னா மனம்ன்ற வீட்டில் இப்போ கேது இருக்கார், அவர் ரொம்ப குழப்பி விட்டுருவார். நம்ம ஏற்கனவே உணர்ச்சி வசப்படுறவங்க இப்போ வந்து மனசை வந்து ரொம்ப குழப்பி விட்டுருவார். எவ்வளவு மெடிடேஷன் பண்ணுறீங்களோ அவ்வளவும் சூப்பர். ஆனால் மேஷராசின்னா எப்படின்னா ரத்தம் சூடாக இருக்கும், துடிப்பானவங்க. அவங்களால ஒரு இடத்துல பத்து நிமிஷத்துக்கு மேலே மெடிடேஷனில் உட்கார்றது ரொம்ப பெரிய கஷ்டம். சரி, பத்து நிமிஷன்றதே பெருசு. அவங்களாம் எப்படின்னா ஒன்று மந்திரம் ஜபிக்கலாம், இல்லை கோவிலுக்கு போயிடலாம். கோவிலுக்கு போகிறது பெஸ்ட்டு. எந்த கோவில், என்ன மாதிரி வழிபாடுகள்ன்றத வீடியோ கடைசியில் சொல்கிறேன், அதை அப்படியே பார்த்துட்டு வாங்க. சரிங்களா? நீங்கள் வந்து எதிரிகள் கிட்டேருந்துலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஆக்சுவலாக மேஷராசியே வம்பிழுக்கிற ராசி. ஆனால் இப்போ மேஷராசியே வந்து வம்பிழுப்பாங்க. அந்த மாதிரி காலகட்டம் நம்ம யோசிப்போம், இவனா நம்மகிட்ட பேச மாட்டானே, இவனா வந்து சண்டை போடுறானான்ட்டு. அந்த மாதிரி டைமில் நம்ம இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு எந்த பிரச்சனை உள்ளேயும் இன்வால்வ் ஆகாதீங்க. உங்ககிட்ட வரும், நீங்கள் போக மாட்டீங்க, உங்ககிட்ட தேடி வரும் பிரச்சனை. கையெடுத்து கும்பிட்டு கொஞ்ச நாளைக்கு என்னை விட்டுடுங்கன்னு உங்களை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணுறதுல இருந்துட்டீங்கன்னாவே சூப்பராக இருக்குங்க. எதிரிகள் தொல்லைலேருந்து த தள்ளி இருங்க.
உடம்பு உடல்நிலை பார்த்துக்கோங்க. பெஸ்ட் என்னென்னா கல்யாணம் கை கொடுறதுக்கு அவ்வளோ சூப்பரான டைம். நல்லா கை கல்யாணம் கை கூடும். நம்ம சொல்கிற மாதிரி நாள் நட்சத்திரம் ஹோரையெல்லாம் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா என் நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணலாம். இந்த பத்து பொருத்தம் பார்க்குறத தாண்டி இன்னும் பேர் பொருத்தம், இந்த பொருத்தங்கள்லாம் பார்த்துட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா, கரெக்டான ஹோரையில் பண்ணிங்கன்னா கல்யாண வாழ்க்கை சூப்பராக இருக்கும். வேலையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. யாருன்னா ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணுறீங்க, முக்கியமாக வெளிநாட்டுக்கு போக ட்ரை பண்ணுறீங்க, பிஸ்னஸை இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா இப்போ வந்து சூப்பராக இருக்குது டைமு. நம்ம ஃபஸ்ட்டு இதில் சொன்ன மாதிரி தான், நீங்கள் வந்து செலவு கையில் செலவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பன்னெண்டாம் வீட்டிலாம் சனி பகவான் இருக்கார், செலவாகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவை கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறது உறுதி. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் செலவு வந்து சுப செலவாக மாறும். அப்போ நல்ல விஷயங்களும் நிறைய நடக்கும். அதுக்கு இப்போத்துலேருந்தே அதுக்கும் ஜூன் வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதம் முருகர் வழிபாடு, முருகர் வள்ளி தேவானையோட அலங்கார கோலத்தில் நல்லபடியாக பாருங்கள். முருகர் வழிபாடு, துர்க்கை அம்மன் நல்ல ஃபுல்லாக அலங்காரத்தில் துர்க்கை அம்மன் பாருங்கள். யோக நரசிம்மர், சக்கரத்தாழ்வார். நீங்கள் சக்கரத்தாழ்வார் பார்த்தா ஒரு பக்கம் சக்கரத்தாழ்வார், பின்னாடி யோக நரசிம்மர் இருப்பார். இதெல்லாம் ஒன்றா நீங்கள் வழிபட வழிபட, அதாவது செவ்வாய்க்கிழமை நெய் விளக்கு போட்டு வழிபட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒன்று உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எந்த மாதிரி வழிபாடு வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக என்ன கேட்கலாம். இந்த இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு ஒரு சூப்பரான மாதமாக இருக்கும். முக்கியமாக வேலை சம்பந்தமாக குடு வேலை சம்பந்தமாகவும் கல்யாண சம்பந்தமாகவும் கை கொடுறதுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ உங்கள் ராசிக்கு நம்ம என்னென்ன நல்லது நடக்கும், எந்தெந்த விஷயத்தில் உஷாராக இருக்கணும், யாருக்கு நல்ல வேலை கிடைக்கும், யாருக்கு நல்ல மகப்பேறு வழிவகைகள் இருக்குது, யாருக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கும், எப்படி எப்படி அந்த கல்யாணத்தை பாசிட்டிவாக மாற்றுறது, யாருக்கு காதல் கை கூடும், யார் வெளிநாடுக்கு போகலாம், இது யாருக்கு நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், இது எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக சொல்லியிருக்கோம். சரிங்களா? இது எல்லாமே பொது பலன். ஏன்னா ஒரு பன்னெண்டு கோடி தமிழர்கள் இருக்காங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு கோடி பேர் இருக்காங்க. இது ஒரு ஒரு கோடி பேருக்கு இது பொதுவான விஷயங்கள். இது வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் நடக்குங்க, இல்லை அதுக்கு கம்மியாக தான் நடக்கும். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகம் பொறுத்து எக்கச்சக்கமாக மாறும். ஏன்னா உங்கள் லக்னம், உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ராசி கட்டங்கள் பொறுத்து நிறைய விஷயங்கள் மாறும். ஆனால் இது இப்போ நம்ம சொன்னது பேஸ். பொதுவான விஷயங்களில் எனக்கு தெரிஞ்ச ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லியிருக்கேன். ஆனால் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கணும்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தா தான் அது தெரியும். ஸோ உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் ஏதோ ஒன்று கேட்கணும், சார் எனக்கு கல்யாணம் நடக்க போகுது, நான் ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறேன், நான் ஒரு வீடு வாங்க போகிறேன், முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு வேணும்னா தனி நபர் ஆலோசனைக்கு என் நம்பர் கீழே இருக்குது. தனிநபர் ஆலோசனை அப்பாயின்மெண்ட்டு எடுத்துக்கிட்டு ஃபோன் கால்லேயே உங்களுக்கு ஃபுல் அப்பாயின்மெண்ட் கன்சல்டிங் தரேன். அது பிரகாரம் நடந்துக்கோங்க. வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது இந்த மாதம் வந்து தை வர ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? தை ஸ்டார்ட் ஆனாலே வழி பிறக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும். ஸோ கல்யாணத்துக்கு இருக்கவங்களோ இல்லை ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணுறவங்களோ, இல்லை வெளிநாடுக்கு போகிறவங்களுக்கு ட்ரை பண்ணுறவங்களோ எல்லாருமே இப்போ பண்ணுங்க. ஏன்னா வெளிநாட்டுக்கெலாம் இந்த விசாக்கு அப்ளை பண்ணுறது, ஏன் இந்த யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணுற குழந்தைங்கள அவங்க இந்த பிளாக் ஃப்ரைடே, கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயர்னு ஒரு பெரிய லீவு கேப்புக்கு அப்புறம் இப்போ தான் வேலை செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. சரிங்களா? அதனால் இப்போ நீங்கள் ட்ரை பண்ணால் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப நல்ல வாய்ப்புகள் இருக்குது. முக்கிய எல்லாத்துலேயுமே முக்கியம்னா இது நடக்காது, இது அப்படி தான், இது சும்மா அப்படின்னு கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது முதல்ல நடக்க போகிறது தான் நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? இது இது நட ஒன்று நடக்கிறது வந்து உங்களோட தனிப்பட்ட ஜாதகங்களை பொறுத்து ஒன்று. இன்னொன்று வந்து நம்ம நிறைய தெய்வ வழிபாடுகள் சொல்லியிருக்கோம். இந்த தெய்வ வழிபாடுகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும் கரெக்டாக. நீங்கள் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணனா அந்த அந்த விஷயங்கள் வந்து தடைகளை உடைச்சு அதை வெளியே அதை உங்களுக்கு நடத்தி வைக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவும் முன்னாடியே சொன்னது தான். உங்களுக்கு வந்து ஒரு பொதுவான விஷயங்களை சொல்லியிருக்கேன், பொதுவான தெய்வ வழிபாடுகள் சொல்லியிருக்கேன். ஒன்று, உங்கள் ஜாதகத்துக்கு அக்யூரேட்டாக எந்த தெய்வத்தை பிடிக்கணும், எந்த கோவிலை பிடிக்கணும், இல்லை எந்த தெ எந்த உபாசனை தெய்வத்தை பிடிக்கணும். நம்ம ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் குபேர ஸ்தலம்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் குபேர ஸ்தலம் எது? குபேரர் கோவில் போனால் பணம் வரும்ன்றது இல்லை. அப்போ ம முருகரோ பெருமாளோ தரமாட்டாரா? அப்படி கிடையாது. உங்கள் ஜாதகத்துக்கு எந்த கடவுள், எந்த கோவில்கள் குபேர சம்பத்து தரோன்றது இருக்குது. அதை பார்த்து சொல்லுவோம். அதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண இதெல்லாம் ஒர்க் ஆகும். தெய்வ வழிபாடு மட்டும் இல்லைங்க, இதில் வந்து எந்த மாதிரி கலர் துணிகளை உடுத்துகிறோம், எந்த மாதிரி உணவு முறைகளை சாப்பிட்றோம், ஏன்னா ஒவ்வொன்றுமே ஃப்ரீக்குவன்சி எல்லாமே ஆண்டவன் தந்தது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண நீங்கள் வாழ்க்கையில் முன் ஒரு படி முன்னேறிட்டே இருக்கலாம். இதை கேட்டோடனே எல்லாமே கம்ப்ளீட்டாக தலைக்கீழ மாறிடுமா, என் கடன் பிரச்சனைலாம் போயிடுமா அப்படின்னா நீங்களே யோசிங்க, அது நடக்குமா? ஒரு வீடியோவை கேட்டு நடக்குமா? கஷ்டம். ஆனால் நான் ஒரு விஷயத்துலேருந்து ஒரு படி மேலே போனால் கண்டிப்பாக போவீங்க. ஒரு ஏலேருந்து அப்படியே இசட்டுக்கு போய்ட்டோம்னா, ஒன்றுலேருந்து பதினாலாவது கொஸ்டினுக்கு போயிடுவீங்கன்னா அந்த அந்த கொஸ்டின் நீங்களே கேட்டு பாருங்கள், போக முடியுமா ஒரு வீடியோவை பார்த்துன்னு. ஆனால் ஒன்றுலேருந்து ரெண்டாவது படி மூணாவது படி கண்டிப்பாக போவீங்க. இதை ஃபாலோ பண்ணுங்கள், இதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா பயன்பெறுங்க. நீங்கள் பயன்பெறணுன்னு தான் இவ்வளோ ஆசையாக சொல்கிறோம். நல்லா பயன்பெறுங்க. நல்ல விஷயம் நடந்த உடனே கமெண்ட்லேயே போடுங்க, அது எங்களுக்கும் நிறைய சந்தோஷம் தரும் அடுத்த வீடியோ போட. ஸோ இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் வருஷமாக, சூப்பர் மாதம். இந்த வருஷமே சூப்பர் வருஷம். இந்த மாதம் தொடக்கமே உங்களுக்கு சூப்பராக அமைய தி டிவைன் தினேஷன் வாழ்க வளத்துடன்.